வணக்கம், இது VanniProperties. கிளிநொச்சி பாரதிபுரத்தில் பெரிய வீட்டோட வந்து 12 பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணிக்குள்ளே பெரிய ஒரு வீடு இருக்குது. அது தவிர குழாய் கிணறு இருக்குது. இன்னும் 3 அறைகள் கொண்ட ஒரு ரூம்ஸும் கட்டப்பட்ட நிலையில் இருக்குது. மேற்கொண்டு நீங்களும் ரூம்ஸுகள் நிறைய கட்டி வாடகைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த காணி விற்பனைக்கு வந்துள்ளது. என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மேலும் விவரங்களுக்கு என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். அது மட்டுமல்லாமல் எனது யூடியூப் தளத்திலே முழுமையான காணொளி பதிவிட்டுள்ளேன். VanniProperties என்ற என்னுடைய யூடியூப் தளத்திலே நீங்கள் தளத்துக்குள்ளே சென்று இந்த வீடியோவின் முழுமையான காணொலியை நீங்கள் பார்வையிடுங்கள். நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நன்றி உறவுகளை, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணி பிடிச்சிருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள்.